திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியம் பாலப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட மக்களுக்கு பெருமாள் கோவில்பட்டியில் உள்ள திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் காந்திராஜன் தலைமை தாங்கினார். இம்முகாமில் பாலப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். முகாமில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை போன்ற பதினைந்து துறை அதிகாரிகள் பொது மக்களிடம் துறை ரீதியான கோரிக்கை மனுக்களை பெற்று உடனுக்குடன் ஆன்லைன் மூலம் பதிவு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை ஆட்சியர் பயிற்சி ராஜேஸ்வரி, வேடசந்தூர் வட்டாட்சியர் சுல்தான், வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன், வேடசந்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், மாவட்ட பிரதிநிதி முத்துகிருஷ்ணன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, கிளைச் செயலாளர் ராஜேந்திரன் போன்றவர் கலந்து கொண்டனர். மற்றும் பதினைந்து அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். வேடசந்தூர் செய்தியாளர் குணசேகரன்.